படுறாங்க. அரசாங்கம், மக்கள் தான் அரசாங்கம். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், மக்கள் தான் நீதிமன்றம். அவங்க தரப்பு நியாயம் என்னன்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறோம். ஓட்டு வாங்கிட்டு ஜெயிச்சவர் எங்க போனாரு? அவர் கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா இது வரைக்கும் 7 தடவை நடந்திருக்குது இந்த மாதிரி சீல் வைப்பு நிகழ்வு. ஆனா சமீபத்துல டிவிகே மீட்டிங் நடந்தது. அதுல மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்தது. சம்பவம் நடந்த 10வது நிமிஷம் நம்ம சோசியல் மீடியா லைவோட ஹாஸ்பிட்டலுக்கு போனார். ஏன் இப்ப மக்கள் பாதிக்கிறாங்களே வர தெரியாதா? என்னை கேட்கிறாரு, 4.5 வருஷம் யாரு கேட்கிறா? சும்மா இந்த டிஎம்கேல இருக்கான் பார், அவனுங்கள விட்டு இந்த வலுசுல எல்லாம் விட்டுட்டு பேச வைக்கிறது. நேற்று பூரா சோசியல் மீடியாவில் இதுதான் தகாத வார்த்தையெல்லாம் வருது. நான் கேட்கிறேன், 4.5 வருஷம், 4.5 வருஷம் இல்லை, 1.25 வருஷம் புழல் ஜெய், அதை கழிச்சுட்டா 3.25 வருஷம் நீ எங்க போனேன்னு நாங்க. அதனால தன்னால கையாலாகாத தனத்தை திசை திருப்ப பாக்குறாங்க. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த பிரச்சனை இங்க மட்டும் இல்லைங்க. இப்ப ஸ்டார்டிங் வெண்ணமலையில 540 ஏக்கர், அடுத்தது ஈஸ்வரன் கோயில். நான் அந்த கோயிலுடைய தலைவராக இருந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 3600 ஏக்கர் வரைக்கும் இருக்குது. அதுல 900 ஏக்கர் வந்து இனாம் கரூர் பகுதியிலே இருக்குது. அதுக்கு பேரு, அந்த நகரத்துக்கு பேரே இனாம் கரூர். அந்த 900 ஏக்கர்ல இருக்கக்கூடிய மக்களை இதே மாதிரி வெளியேற்றுனா அந்த மக்கள் எங்க போவாங்க? இதே மாதிரி கல்யாண வெங்கட்ரமண சாமி கோயில் இருக்குது, பெருமாள் கோயில். அந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட 4000 ஏக்கர் இருக்குது. அது தாந்தோன்மலை ஏரியா பூரா பாதிக்கும். இது போல புகழிமலை இருக்குது, வேலாயுதம்பாளையம் பூரா பாதிக்கும். இதே போல கடம்பரீஸ்வரர் கோயில் இருக்குது. இது இந்த மாதிரியான தமிழ்நாட்டில் எல்லா கோயில்களுக்கும் அரசர் காலத்துல அன்னைக்கு நிலம்தான் இருந்தது, விவசாயம் தான் தொழில், வேற எதுவுமே கிடையாது. அப்ப இந்த கோயில்களுக்கு ஊழியம் செய்யறவங்களுக்கு மானியமா கொடுத்த நிலங்கள் அதை பல கட்டங்களாக கடந்து வந்து 1963ல 67ல அன்னைக்கு இருந்த அரசாங்கம் இனாம் ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்து, இது அதிகாரிகளுக்கும் தெரியும், இதையெல்லாம் நம்ம முழுசா ஆராய்ஞ்சு அதை சரியான முறையில அரசு கையாள வேண்டும். 100 நாள்ல பட்டா வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னது தான் இப்ப மக்கள் கேட்கறாங்க. நாங்க கூட கேட்க மக்களை எல்லாம் ஏமாத்துறதுக்கு வேலை இதெல்லாம். ஆனா இந்த கோயில் விவகாரம் முழுமையான பிரச்சனையா வெடிச்சதுன்னா கரூர்ல பாதி மக்கள் சொந்த ஊர்ல அகதிகளாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வரும். குறிப்பா 420 ஆறு ஃப்ராடு ஆறுங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பேட்டியை. அது நான் சொல்ல வேண்டியதில்லை, பேர் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும்.